மயிலாடுதுறை மாயூரநாதர் கோவிலில் பௌர்ணமி கிரிவலம் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான மாயூரநாதர் கோவிலின் உள்பிரகாரத்தில் அருணாச்சலேஸ்வரர் உள்ளிட்ட பதினாறு லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினசரி வழிபாடு நடைபெற்று வருகிறது. இதில் அருணாச்சலேஸ்வரர் சன்னதியில் பௌர்ணமி தினத்தில் பதினாறு முறை இக்கோவிலை வலம் வந்தால் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றதற்கு சமம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல முடியாத பக்தர்கள் இக்கோவிலில் பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் வருகின்றனர். இந்நிலையில் மாயூரநாதர் பௌர்ணமி கிரிவல குழு தொடங்கப்பட்டு கோவிலின் நான்கு தேரோடும் வீதிகளில் பக்தர்களின் கிரிவலம் கீழவீதி தேரடி பிள்ளையார் கோவிலில் தொடங்கி நடைபெற்றது. இதில் அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் ராம நிரஞ்சன் கலந்து கொண்டு கிரிவலத்தில் பங்கேற்றவர்களுக்கு கும்பமேளா திரிவேணி சங்கம புனித நீர் பிரசாதம் மற்றும் ருத்ராட்சம் வழங்கினார். இதில் திருமணம், குழந்தை பேறு, குடும்ப ஒற்றுமை வேண்டி முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரோடும் வீதியை மூன்று முறை வலம் வந்தனர். மேலும் நான்கு வீதிகளில் உள்ள மன்மதீஸ்வரர், விநாயகர், சப்தமாதா, ஷியாமலா தேவி உள்ளிட்ட கோவில்களிலும் வழிபாடு செய்தனர்.